ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. நம்ம அதிக்குட்டாக்கு மொட்டை போட்டாச்சு. சண்டே என்ன ரெடி பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு தான் இப்போது சட்னிக்கெல்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. உருளைக்கிழங்கு வேக வச்சு தாளித்து விட்டாச்சு. இனி நம்ம
சமையல் வேலையும் அப்படியே நடந்துகிட்டே இருக்கு. ஏன்னா நம்மளுக்கு சோறு தான் முக்கியம். நல்லா கட்டுறது.
நீ ஒன்றும் உனக்கு பிரச்சனை இல்லை. நீ
ஹேர் ஐனிங் பண்ணிகிட்ருக்காரு. இதுக்கப்புறம் நான் டன் டடாய். இது இதுதான் எங்கள் குலதெய்வ கோவிலுங்க. பொங்கல் வைக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சுங்க. இனி ரொம்ப பயந்துட்டு தான் இருந்தேன், எங்கே ரொம்ப அழுவானோ அப்படி.
எங்கடி தங்க முடி காணா?
அவ்வளோதாங்க.
பொங்கல் எப்படி இருக்கு?
அது எல்லாம் ஒரு கட்டு கட்டியாச்சு. ஆமாம்,
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அழகா இருக்கு.
நல்லா இருந்துச்சு குளு குளுன்னு. ஒரு பத்து நிமிஷம் உட்காந்துருன்ட்டு நான் வந்து ஒரு காஃபி சொல்லிட்டேன்.
முடி எங்கடிம்மா காணோம்?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. நம்ம அதிக்குட்டாக்கு மொட்டை போட்டாச்சு. சண்டே அன்னைக்கு குலதெய்வ கோயிலுக்கு போய் மொட்டை போட்டு வந்தாச்சு. அந்த vlog தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா அதிக்கு மொட்டை போடுறதுக்கு யாருக்குமே சொல்லலைங்க. நாங்கள் ஊரில் இருந்து அத்தை, மாமா, கொழுந்தனார் ஃபேமிலி, அப்புறம் தேன்மொழியோட அம்மா ஃபேமிலி, அப்புறம் சித்தி ஒருத்தவங்க, இதுக்கு முன்னாடி விலாகில் பார்த்துருப்பீங்க அவங்க, அப்புறம் என் வீட்டுக்காரோட ஃப்ரெண்டு, அவ்வளோதான். அப்புறம் யாருக்கும் சொல்லலை. ஒரு ஃபிஃப்டீன் மெம்பர்ஸ்குள்ளே தான் வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பிரேக்ஃபாஸ்ட்டு நம்மளே ரெடி பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு தான் இப்போது அதுக்கான ப்ரிப்ரேஷன் தான் போயிட்டுருக்கு. இப்போது சப்பாத்திக்கு மாவு பிசைஞ்சு வச்சுங்க. இதை அப்படியே சைடில் வச்சிடலாம். நான் எஞ்சி மாவு பிசைஞ்சு வைக்கிறதுக்குள்ளே அம்மாவுமே எஞ்சி வந்துட்டாங்க. அம்மா வந்து பார்த்திங்கன்னா இப்போ சட்னிக்கெல்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. இப்போது சட்னிக்கு வதக்கி எடுத்து வச்சாச்சுங்க. இது வந்து புளி சட்னிக்கு வதக்கி தனியாக எடுத்து வச்சுருக்கு. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு குருமா மாதிரி வைக்கலான்ட்டு, சப்பாத்தி அண்டு இட்லி ரெண்டுக்குமே சைட் டிஷ்ஷாக வச்சுக்கலான்ட்டு. இதில் வெங்காயம், இஞ்சி, பூண்டு, தக்காளி, தேங்காய், பட்டை, சோம்பு இதெல்லாம் போட்டு வதக்கி எடுத்து வச்சுருக்கு. இது ரெண்டுமே இப்போ ஆறுனதுக்கப்புறம் நம்ம அரைச்சிக்கலாம். இங்கே பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு வேக வச்சு தாளித்து விட்டாச்சு. இனி நம்ம அதை அரைச்சி இதில் ஆட் பண்ணணும். இந்த பக்கம் இட்லியும் ஊற்றி வச்சாச்சுங்க.
ஹாய்ங்க, குளிச்சுட்டு வந்தாச்சு.
இட்லியும் வெந்துட்டுருக்கு.
இப்போ ஃப்ரெஷ்ஷாக காஃபியும் போட்டாச்சு.
என்ன?
சமையல் வேலையும் அப்படியே நடந்துகிட்டே இருக்கு.
ஓகே,
அப்படியே நான் உங்களுக்கு மற்றவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னு காமிக்கிறேன். இங்கே ரெண்டு பேர் தூங்குறாங்க. மெயினாலும் நல்லா தூங்கிட்டுருக்கு.
இங்கே பார்த்திங்கன்னா இங்கேயுமே ரெண்டு பேர் நல்லா தூங்கிட்டுருக்காங்க.
நானும் எங்கள் அம்மாவும் தான் சின்சியராக வேலை பார்த்துட்ருக்கோம். ஏன்னா நம்மளுக்கு சோறு தான் முக்கியம். ஓகே, இப்போ நம்ம போய் காஃபி குடிப்போம்.
அம்மா பார்த்திங்கன்னா உளுந்து வடையை சூடாக சுட்டுட்ருக்காங்க. இப்போ இதை நம்ம டேஸ்ட்டு பார்த்துருவோம்.
உப்பு காரமெல்லாம் எப்படி இருக்குது?
நல்லா கரெக்டாக இருக்கு.
நீ ஒன்றும் உனக்கு பிரச்சனை இல்லை இல்லையா?
ம்
டிஃபன் முடியுது.
ம் முடிஞ்சு.
இதுக்கப்புறம் சப்பாத்தியும் போட்டு எடுத்தாச்சுங்க. நெக்ஸ்ட்டு இனி போய் நம்ம ரெடி ஆகணும். ரெடி ஆகிட்டு வந்து நான் உங்களுக்கு மொத்தமாக என்னென்ன செஞ்சுருக்கேன்னு சொல்லிட்டு காமிக்கிறேன். எப்போவுமே பார்த்திங்கன்னா ஹேர் ஐனிங் நானே பண்ணிப்பேன். பட் நம்ம பண்ணுறதுக்கும் இன்னொருத்தர் பண்ணி விடுறதுக்கும் டிஃப்ரெண்ட் இருக்குது. ஸோ நான் அவரை பண்ணி விட சொல்லங்காட்டி அவர் தான் எனக்கு ஹேர் ஐனிங் பண்ணிகிட்ருக்காரு. இதுக்கப்புறம் நான் உங்களுக்கு ரெடி ஆகிட்டு என்னோடய அவுட்ஃபிட் காமிக்கிறேன். டன் டடைங். இதுதாங்க அன்றைக்கி என்னோடய அவுட்ஃபிட்டு. ஓவராலாக எல்லாருமே ரெடி ஆகியாச்சுங்க. இதுக்கப்புறம் நமக்கு ரொம்ப முக்கியமானது என்னென்ன டிஷ் செஞ்சுருக்கோன்னு சொல்லிட்டு வாங்க போய் பார்ப்போம்.
இட்லி, உளுந்து வடை, இது குருமா, அப்புறம் வெஜிடபிள் பிரியாணி, கோதுமை உப்புமா, சப்பாத்தி, தேங்காய் சட்னி, புளி சட்னி, இது வந்து கரக்கச்சாயம், அப்புறம் தயிர் பச்சடி, அப்புறம் இந்த பக்கம் பார்த்திங்கன்னா ஸ்நாக்ஸு, குலோப் ஜாமுன், சீடை, பிஸ்கெட்.
மொட்டை அடித்ததுக்கு அப்புறமேட்டு இதெல்லாம் ஒரு புடி பிடிக்க போகிறோம். கோவிலுக்கு போய் பொங்கல் வச்சதுக்கு அப்புறமேட்டு தான் மொட்டை அடிக்கணும். அதுக்கு தேவையான பாத்திரம் எல்லாம் எடுத்து வச்சுருக்கு. அப்புறம் பூஜைக்கு தேவையான தேங்காய் பழம் அந்த மாதிரி இதில் எடுத்து வச்சுருக்கு. அப்புறம் அதிக்கு மொட்டை அடிச்சுட்டு போடுறதுக்கு ட்ரெஸ் இதில் இருக்குது. அவ்வளோதாங்க, எல்லாமே எடுத்து வச்சாச்சு. இனி அப்படியே கிளம்ப வேண்டியதான்.
அதி ட்ரெஸ் போட்டாச்சா?
போட்ட பேண்ட் எங்கே கிடக்குது பார்த்து தெரியல.
ஃபேண்ட்டு ஃபேண்ட்டு போடல இன்னும்.
இந்த
எங்க ஃபேண்ட்?
Thank you சொல்லி.
Thank you. Aadhi Aadhi வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். எதுக்கு மொட்டை அடிக்கிறதுக்கா?
வணக்கம்.
அதிக்கு இன்னும் ஒரு மணி நேரம் கழிச்சு மொட்டை.
முட்டை முட்டை ரெண்டு முட்டை ஒன்று.
மொட்டை பையா.
ஏன் தங்க?
கோவிலுக்கு எல்லோரும் வந்தாச்சுங்க. இதுதான் எங்கள் குலதெய்வ கோவிலுங்க. சும்மா சின்ன கோவில் தாங்க.
வாங்க வாங்க.
அங்கேயே பக்கத்தில் கோலப்பொடி வாங்கி ஒரு கோலமும் முன்னாடி போட்டு விட்டுட்டு அதுக்கப்புறம் பொங்கல் வைக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சுங்க. இனி பொங்கல் வச்சதுக்கப்புறம் அதிகுட்டாக்கு மொட்டை போடணும். பொங்கல் வச்சாச்சுங்க. பொங்கல் வச்சதுக்கப்புறம் இப்போ அதிக மொட்டை அடிக்க உட்கார வச்சாச்சுங்க. நான் கூட ரொம்ப பயந்துட்டு தான் இருந்தேன், எங்கே ரொம்ப அழுவானோ அப்படின்னு சொல்லிட்டு. பட்டு ரொம்பலாம் அழுகலை, அப்படியே மேனேஜ் பண்ணியாச்சு.
மொட்டை பையா எங்கடி தங்க முடி காணோம்.
அவ்வளோதாங்க. அதையே குளிக்க வச்சு ட்ரெஸ் எல்லாம் மாற்றிட்டு இப்போ சாமி கும்பிடவும் ஆரம்பிச்சாச்சுங்க. இதுக்கப்புறம் நம்ம வச்ச பொங்கல், அபிஷேகம் இதெல்லாம் எடுத்து கொடுத்து சாப்பிட்டுட்ருக்காங்க.
பொங்கல் எப்படி இருக்கு?
அதியோட மொட்டை தலைக்கு சந்தனமும் பூசி விட்டாச்சுங்க. இதுக்கப்புறம் தாங்க மெயின் வேலை, எல்லாரும் உட்காந்து சாப்பிடவும் ஆரம்பிச்சாச்சு.
Okay right.
பாப்பாக்கு சாப்பிடும்.
அம்மா எங்க கை கழுவுறது?
ம், சட்னி கொஞ்சம் ஊற்று.
கைகள் வருது அங்க.
தங்கம் தான்.
செஞ்சுருந்தது எல்லாமே டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சுங்க. எல்லாம் ஒரு கட்டு கட்டியாச்சு. இதுக்கப்புறம் அப்படியே எல்லாம் கிளம்பிட்டு மெயின் ரோட்டுக்கு ஆப்போசிட் சைடில் ஒரு கோவில் இருக்குது. அந்த கோவிலுக்கு போய் சாமி கும்பிட்டு அப்படியே கிளம்பலான்ட்டு. அதோ அங்கே ஒரு மரம் தெரியுது பாருங்கள், அந்த மரத்துக்கடியில் தான் இப்போ நம்ம அங்கே தான் போக போகிறோம்.
ஆ வேப்ப மரம்,
பனைமரம் தெரியுதா?
பனை மரமும் இருக்கா?
ஆமாம், எல்லாம் ஒன்றா இருக்குது.
ஆலாம்பழமா?
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அழகா இருக்கு.
ஆலாம்பழம்.
சாப்பிடலாமா?
அத்திப்பழத்தையும் ஆலாம்பழத்தையும் பிச்சு சாப்பிடக்கூடாது, அப்படியே சாப்பிடணும்.
அப்புறம்
எனக்கு அத்தி எனக்கு
எங்க கொண்டாங்க, எனக்கு ஒன்று டேஸ்டா இருக்கா? போங்க, நீங்களும் போங்க போங்க.
பையனை கூட்டிகிட்டு போங்க.
இங்கிட்டு வா மாமா.
ஏதோ கோயிலில் முடியெடுக்க வந்தோமுங்க. கும்பிடு கும்பிடு. கூப்பிட்டாப்பி ஆனால் சாமி.
இங்கே ஒரு ஸ்டோன் பெஞ்ச் மாதிரி ஒன்று இருந்துச்சுங்க. மரத்துக்கடியில் நல்லா இருந்துச்சு, குளு குளுன்னு. ஒரு பத்து நிமிஷம் உட்காந்துருந்துட்டு அதுக்கப்புறம் எல்லாம் கிளம்பியாச்சுங்க. இது எங்கேன்னு பார்த்தீங்கன்னா ஆந்திவேல ஒரு பேக்கரி தான். எல்லாம் நல்லா ஹெவியாக சாப்பிட்டாச்சு. சரி டீ காஃபி ஏதாவது குடித்தா கொஞ்சம் நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு இங்கே ஸ்டாப் பண்ணியிருக்கு. எல்லாருமே பார்த்திங்கன்னா கூல்ட்ரிங்க்ஸ் வாங்கிட்டாங்க. நான் வந்து ஒரு காஃபி சொல்லிட்டேன், தேன்மொழி டீ சொல்லிக்கிட்டா. அவ்வளோதாங்க. இதை அப்படியே குடிச்சிட்டு இப்போ நம்ம கிளம்ப வேண்டியதுதான்.
அது காஃபி
கபடி கபடி அப்படி.
கபடிக்கு.
பாய் மச்சி.
சரி அம்மா போயிட்டு வரேம்மா, போயிட்டு வரேன் மாமா. இல்லை பாய்
ஆ பாய், போயிட்டு வரேன்.
நானும் எங்கள் அம்மா உட்காந்துக்கிட்டா?
பாய் பாய் பாய்.
நான் உட்காந்துக்கிறேன் போங்க.
இல்லை, எங்கள் அம்மா நானும் போங்க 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 டைம்.
ஏன் ஊருக்கு போயிட்டு கூப்பிடு.
நானும் எங்கள் அம்மா உட்காந்துக்கிறேன்.
அதி முடி எங்க அதி? எங்க காணோம்? முடி எங்கடிமா காணோம்? சாமிக்கு கொடுத்துட்டியா?
இந்த vlog இதோட முடியுதுங்க. அதிக்கு சிறப்பாக மொட்டை போட்டாச்சு. அந்த டே பார்த்திங்கன்னா நல்லா ஹாப்பியாக போச்சு. உங்களுக்கு இந்த vlog பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிறத ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களை நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். டாடா, பாய்.